Hello connecting channel people, நம்மளோட mime gopi அண்ணனோட வீட்டில் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு டெத்து நியூஸ் அப்படின்றது நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mime gopi அண்ணனோட தாயார் இப்போ இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி எல்லாருமே நெஞ்சை பதற வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஏஜ் ஆகிடுச்சு. அவங்க வந்து வயது மூப்பு காரணமாக தான் இறந்துட்டாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு ரொம்ப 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 ஏஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் நிறைய இடத்துல வந்து சொல்லிகிட்டே இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல்நல கோளாறுகள் அப்படின்றது அவங்க வயது மூப்பு காரணமாக அடிக்கடிக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அவங்க திடீர் திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, எப்போ வீட்டுக்கு வருவாங்க, எப்போ அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னே தெரியாத மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. பட் திடீர்னு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொளத்தூரில் இருக்க அவங்க வீட்டிலேயே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து mime gopi அண்ணனா ரொம்பவே ஷாக் பண்ணியிருக்கு. உடனே அவர் ஷூட்டிங்லாம் விட்டுட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாவை பார்த்து ரொம்பவே வந்து கண்ணீர் மறுக்க வந்து அழுதுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொளத்தூரில் ஒரு mime gopi வீட்டிலேயே வந்து அவங்களோட அம்மாவோட இறுதி சடங்கு எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்று மாலையே வந்து அவங்க mime gopi தரப்பில் வந்து எல்லாமே வந்து அவங்களோட சம்பிரதாயப்படி பண்ணி முடிச்சுட்டு அவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்தாரு. ப்ரெஸ் மீட் பண்ணி இந்த மாதிரி எங்கள் அம்மா இறந்துட்டாங்க தான், எஸ் கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய வந்து ஆக்ட்ரஸ், நிறைய ஆக்டர், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ரியாலிட்டி ஷோஸ் நடித்த, இவர் கூட நடித்த நிறைய பேர் வந்து இவங்களுக்கு வந்து நேரில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருந்தாங்க. நிறைய பேர் இவருக்கு வந்து ஆறுதல் சொல்லவும் வந்திருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து mime gopi அண்ணா வந்து நிறைய இடத்துல அவங்க அம்மாவை பற்றி பேசியிருக்காரு. எங்கள் அம்மா இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல இருந்திருக்கவே மாட்டேன், நான் இங்கே இடத்துல தோன்றி இருக்கவே மாட்டேன், நான் இந்த இடத்துல தோன்றி இந்த அவார்டுகளை வாங்குகிறேன், இத்தனை பேரை வந்து நான் வந்து மனுஷங்களாக வந்து என்னை மதிக்கிறாங்க, இவ்வளோ பேர் என்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான். ஏன்னா எங்கள் அம்மா தான் என்னை உருவாக்குனாங்க, அவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி mime gopi அண்ணா பேசின வார்த்தைகள் இப்போ வரைக்கும் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து அவங்க அம்மாவை அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தார். பட் திடீர்னு அவங்களுக்கு வயது மூப்பு காரணமாக வந்து உடல்நல கோளாறு பாதிப்பு காரணமாகவும் இறந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் அவராலேயே வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அந்த அளவுக்கு அவர் ரொம்பவே கதறி அழுதுருக்காரு. ஸோ இந்த விஷயம் சோசியல் மீடியா செம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேட்டையன் கங்குவா இந்த காம்படிஷன் அப்படின்றது ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. வேட்டையன் படம் வந்து வருது அப்படின்றதுனால கங்குவா படம் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் நிறைய பேர் போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு இருக்கவே சோசியல் மீடியாவில் நம்மளோட சூர்யா சார் அஃபீஷியலாக ஒரு விஷயத்தை பேசி பண்ணியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரஜினி சார் அப்படின்றவருக்கு மேலே நான் பெரிய மரியாதை வச்சுருக்கேன். அவர் ஒரு மூத்த நடிகரும் கூட, கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக சினிமாவில் இருக்கார். ஸோ அவரோட படம் வருது அப்படின்னும் போது அவர் கூட போய் நான் மல்லுக்கு நிற்கிறேன், என்னால் நிற்க முடியாது, நான் அவருக்கு வழிவிட்டு நகர்றது தான் என்னுடைய பண்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். ரஜினி சாரோட படம் ஓட வாழ்த்துக்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். இது உடனே ரஜினி சார் ரிப்ளையும் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அன்பு தம்பி சூர்யா அவர்கள் அன்புக்கு ரொம்பவே நன்றி, நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட படம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஓடுறதுக்கான வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாறி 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 ரெண்டு பேரும் வந்து அவங்களோட அன்புகளை பரிமாறிக்கிட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட் இயர் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.